Welcome to our SM Craft and Gardening channel. இங்கே பாருங்கள், அன்னைக்கு கொய்யா பிஞ்சு காமிச்சேன் பார்த்தீங்களா? அதில் வந்து ரெண்டு இருந்தது, ஒன்று கொட்டிடுச்சு. அது ஃபஸ்ட்டு வைக்கிற காய் பூ எல்லாமே கொட்டிட்டு நெக்ஸ்ட்டு வைக்கிறது தான் நல்லா வருமா. சரி, அது ஒன்று மட்டும் கொட்டிட்டு ஒன்று வந்து இப்போது கொஞ்சம் வளர்ந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் செடியும் உயரமாக போயிடுச்சு.
இது என்னதுமா?
இது வந்து ஒயிட் நாவல், வெள்ளை நாவல் பழம். நம்ம சாதாரணமாக கருப்பு நாவல் பழம் தானே பார்த்துருக்கோம். நீ பார்த்துருக்கியா? சாப்பிட்ருக்கியா நாவல் பழம்?
நாவப்பழம் அவ்வளோவா சாப்பிட்டதில்ல, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கியா? ம். அது வந்து கருப்பாக பெருசாக இருக்கும். இது வந்து வெள்ளையாக இருக்கும், வெள்ளை நாவல் பழம். இப்போ வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் துளிர் விட்டுருக்கு. இது அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும் நாவல் பழம். இது வந்து அங்கே இருந்ததில்ல ஸ்வீட் லெமன், அதை வந்து இப்போ பிளேஸ் மாற்றியாச்சு. அது பாருங்க, இப்போது புதுசாக பிஞ்சு வச்சுருக்கு பாருங்க, பூ வச்சுருக்கு. ஒரு சில பூக்கள்லாம் கொட்டிடுது, ஒரு சில பூக்களில் காய் வைக்கிது. இப்போ இந்த பூக்கள்லாம் இனிமேல் காய் வைக்கணும். இது இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, குட்டி குட்டியாக காய்கள் வச்சுருக்கு.
இது என்னது?
இது அல்ஃபோன்சா மாம்பழம்.
அல்ஃபோன்ஸா மாம்பழமா?
அல்ஃபோன்சா மாம்பழம் நல்லா பெருசாக ஒட்டு மாங்காய் மாதிரியே இருக்கும்.
ஹைட்டாக இருக்கு.
மாங்காவுமே வந்து ஒட்டு மாங்காய் மாதிரி இருக்கும். நல்ல ஸ்வீட்டாக இருக்கும், செமையாக இருக்கும் இந்த மாம்பழம். இது பேஷன் ஃப்ரூட்டு செடி. இது வந்து முலாம் பழம் மாதிரி இருக்குது நம்ம வீடியோவில் பார்க்கும்போது. இன்னும் ஒரிஜினல் பழம் நம்ம பார்த்ததில்லை. இப்போ தான் வந்து முளைச்சிட்டு வருது. இது வைக்கும்போது நம்ம பார்க்கலாம்.
இது என்னது?
இது ஒட்டு மாம்பழம். நம்ம சாதாரணமாக குழம்புலாம் வைக்கிறோம்ல, பார்த்துருக்கல ஒட்டு மாங்காய், நேற்று கூட வச்சோமே சாம்பார், அந்த மாங்காய் இது. இதுவும் நல்லா நீட்டாக பெருசாக இருக்கும். இதில் இப்போ தான் புதுசாக துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இங்கே வச்சதுக்கப்புறம் துளிர் விடுது.
இது என்ன?
இது ரம்புட்டான்.
ரம்புட்டான்.
ரம்புட்டான் பழம் பார்த்துருக்கியா?
அந்த இது மாதிரி இருக்குமே,
செடி மாதிரியே இருக்கும், கொஞ்சம் நீளம் பெருசாக இருக்கும், அதில் முடி நிறைய இருக்கும் அதில்.
புசு புசுன்னு இந்த முடி மடி மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதுதான் இது. இப்போ இதுவும் வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் துளுத்துருக்கு பாருங்க.
இந்த பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் கைஸ். ரம்புட்டான் ரொம்ப நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க.
இது சாத்துக்குடி. உரிச்சும் சாப்பிடலாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்றோம்ல, ஆரஞ்சு அந்த செடி இது. இதுவுமே இப்போ வந்து துளிர் விடுது. ஆனால் இதுங்கெல்லாம் இந்த துளிர் விட்டுடுச்சுன்னா நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போது இதான் ஃபர்தராக ஃபஸ்ட்டு காய் தான் வச்சுருக்கு. அந்த காயோடய நம்ம வாங்கிட்டு வந்து இப்போ வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வளர்ந்தோன்னே அது எப்படி காய்க்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து தாய்லாந்து மேங்கோ. தாய்லாந்து மேங்கோ இதுவும் நல்லா நீள நீளமாக இருக்குமா. இங்கே வந்து பூவோடு வந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த பூவெலாம் கொட்டிட்டு காய் காய்க்குது. இதை வந்து கட் பண்ணி விட்டுற சொன்னார் அவர். கட் பண்ணிவிட்டு தான் நிறைய பக்க கிளைகள் வச்சு அதில் பூ நிறையா வைக்கும், கட் பண்ணிவிடுங்கன்னு. ஆனால் எனக்கு மனசு வரல. சரி அதில் பிஞ்சு வச்சுருக்கு, எப்படி காய்க்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது கொடி எலுமிச்சை. நம்ம சாதாரண லெமனை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கொடி.
அந்த லெமனை விட இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இது ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு.
ஆக்சுவலி இந்த வந்துட்டு நம்ம சாதாரணமாக வச்சுருக்கிறது வந்துட்டு இப்போது நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆக்சுவல் லெமன் கிடையாது. அது வந்துட்டு லைமு. லெமன்னா கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட இது இந்த பழம் மாதிரி இருக்கும். இந்த ஏதோ ஒரு பழம், ஏதோ பீஸ்னு ஒரு பழம்,
கமலா ஆரஞ்சு இருக்குல்ல, கமலா ஆரஞ்சு அந்த சைஸ்க்கு வரும் இது.
அந்த சைஸ்க்கு இந்த லெமன் இருக்கும். அது ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
இது வந்து இப்போ பிஞ்சு தான். இது இப்போ வச்சுருக்கிறது வந்து பிஞ்சு தான். இது இன்னும் நல்லா பெரிய சைஸுக்கு வளரும்.
ஆனால் அந்த லெமனுன்றது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். லெமன் ஸ்வீட்டாக இருக்கும். லைம் சோர் புளிக்கும்.
பாருங்க, பூ இங்கே வந்ததுக்கு அப்புறமே துளுக்குது பாருங்கள். இது எல்லாமே ஆக்சுவலி நல்லா கிளைகள் விட்டு காய்க்கிறது தான் இது. இது என்ன தெரியுமா?
ப்ளூபெரியா?
ப்ளூபெர்ரி செடி. ப்ளூபெர்ரி நம்ம இங்கே நம்ம ஊர் சைடெலாம் நம்ம பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல. நீங்களாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஸோ இது எப்படி இருக்குது, எப்படி காய்க்குதுன்னு பார்ப்போம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான், வச்சதுக்கப்புறம் தான் இந்த இலைகள்லாம் துளிர் விட்டுருக்கு.
இது மற்ற இதுலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற ஒரு ஃப்ரூட்னா அது ப்ளூபெர்ரி தான். மற்ற கண்ட்ரீஸ்லேருந்தோ இல்லை மற்ற ஸ்டேட்லேருந்தோ எக்ஸ்போர்ட் ஆகும் நம்ம நாட்டுக்கு.
இது இப்போ நம்மளே பயிர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியில் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றுமே எது நமக்கு வைக்கலாம், செடியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் வெரைட்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் யோசித்து யோசித்து கொண்டு வந்து வச்சுருக்கோங்க. இப்போ இது நம்ம அன்றைக்கி பார்த்தோம்ல சப்போட்டா, இதுக்கு இப்போ பேக்கே மாற்றியாச்சு. இந்த குட்டி பேக்குக்கும் இந்த பேக்குக்கும் பாருங்கள் வித்தியாசத்தை.
ஆமாம், இது ஏன்னா இது பத்தாது, இதுக்கு வந்துட்டு நல்லா மண் வேணும்.
நிறைய மண் கொட்டி, நிறைய மண் கொட்டி, ஏன்னா வேர்லாம் நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக வளர்கிற ஒரு செடி, அதனால் இது கொஞ்சம்.
ஆமாம் பாருங்கள், அங்கங்கேயுமே துளிர் வச்சுருக்கு பாருங்கள். எல்லா இடத்துலையுமே துளிர் வச்சு இலைகள் வச்சு அதில் காய் வேறு வைக்கும். அதனால தான் இது பத்தாது, அந்த பேக்கு பத்தாது. ஏற்கனவே இதில் ஒரு காய் வச்சுருக்கு பாருங்கள், இந்த ஒரு காய் வச்சுருக்கு பார்த்தீங்களா, பிஞ்சு. அது மாதிரி இது எல்லா இடமுமே துளிர் விட்டுருக்கு. எல்லா இதுலையுமே வந்து இலை வச்சு இதுக்கப்புறம் இந்த இங்கே ஒரு பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இது நல்லா உயரமாக இருக்குது. உயரமாக ஆயிடுச்சு. அந்த மேலே உள்ள உயரத்துலேயுமே எல்லாத்துலேயுமே துளிர் விட்டுருக்கு. காய்களும் முன்னை விட கொஞ்சம் பெருசாகிடுச்சு. நிறைய காய் இருக்குது. நல்ல ஸ்வீட்டாக இருக்குங்க இந்த சப்போட்டா. நார்மலாக சப்போட்டா வந்து ஒரிஜினல் ஸ்வீட்டு தன்மை அதிகம் உள்ளது மற்ற பழங்களை விட. ஆனால் இது வந்து வேறு மாதிரி ஸ்வீட்டாக இருக்குது. நிறைய வச்சுருக்கு காய்கள். இன்னும் வேறு பூக்கள்லாம் பூக்கும். இதுதான் வந்து மினி ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு இது பாருங்க. இப்போ இது நிறைய துளிர் விட்டு பூக்கள்லாம் வச்சுருக்கு. ஒரு பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். அன்றைக்கி வந்து ஒரு பிஞ்சு நான் எடுத்துட்டேன்னு சொன்னால் பறிச்சுன்னா, இப்போ இது புதுசாக பிஞ்சு வச்சுருக்கு. இலையில எங்கே பார்த்தாலுமே துளிர் விட்டுருக்கு பாருங்கள். இந்த துளிர் விட்டதுலலாம் இனிமேல் பூத்து காய்க்கும். ஃபஸ்ட்டு பூ எப்போதுமே கொட்டிடும், அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம். கொட்டிட்டு அதில் காய்க்கிறத மட்டும்தான் காய்க்கும். அதுக்கப்புறமா வர்ற பூக்கள் எல்லாமே காய்க்கிறது தான். அதே மாதிரி பாருங்கள், நாவல் பழம், சாரி சீமை இலந்தை, சீமை இலந்தையிலையும் அங்கங்கேயுமே இணுக்கில் பூ வச்சுருக்கு பாருங்கள். இது எல்லாமே காய்க்கக்கூடியது தான். எலுமிச்சம் கன்று அன்னைக்கு பார்த்தோம்ல, நார்மல் லெமன் செடி, அதில் அன்றைக்கெலாம் துளிர் விடலை பாருங்கள். இப்போது நல்ல தினம் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். ஆனால் இதனுடைய வளர்ச்சி தெரியவே இல்லை கண்ணுக்கு. திடீர்னு பார்த்தா அப்படியே பச்சை பச்சை பச்சேர்னு எங்கே பார்த்தாலுமே துளிர் விட்டுருக்கு பாருங்கள்.
இது எலுமிச்சை கண்ணா, எலுமிச்சை
இதில் எலுமிச்சை நார்மல் நம்ம லெமன் ஜூஸ் போடுறோம்ல, அந்த எலுமிச்சங்கன்று அதில் ஒரு பூ வச்சு ஒரு பிஞ்சு விட்ருக்கு பாருங்க. இது வந்து இப்போ புதுசாக நம்ம வச்சதுக்கப்புறம் அதை வச்சுருக்கு. அதே போல் மாதுளையும் வந்து துளிர் விட்டுருக்கு பாருங்கள் நிறைய. இது காய்க்கும்போது தான் தெரியும் நம்ம நாட்டு மாதுளையா இது என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே காயாக இல்லாமல் நம்ம வந்து செடியாக வாங்கி வளர்க்கும்போது அது என்னன்ற ஒரு க்யூரியாசிட்டி நமக்கு அதிகமாக இருக்கும்ல. அதனால் சரி அது செடியாக இருக்கும்போதே வாங்கியாச்சு.
எல்லாமே ஒரு ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது கைஸ். ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இந்த அன்னைக்கு இதில் பூ வச்சுருந்தது காமிச்சேன்ல சீத்தாவில், அது கொட்டிடுச்சு பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு பூ எப்போதுமே பொய் பூன்னு சொல்லுவாங்க, கொட்டிடும். கொட்டிட்டு அதுக்கப்புறம் துளுக்கிற அந்த இலைகளில் தான் பூ வச்சு காய்க்குங்க. அப்புறம் செடியுமே நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள், நல்லா வளர்ந்துருச்சு. அங்கங்கே இலைகள்லாம் வைக்கிது, புது இலைகள்லாம். இது ஆக்சுவலி 5 சைஸு 5 கலரு. நம்ம நீங்கள் இதில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா க்ரீனு, லைட் எல்லோ, அப்புறம் லைட் ஆரஞ்சு, அப்புறம் கொஞ்சம் ரெட்டு, அப்புறம் நல்ல டார்க் ரெட்டு, அப்புறம் பிளாக்கு, ஒரு 6-7 கலரில் ஒரே கிளையிலேயே இருக்குது அந்த செடியில் பார்க்கும்போது. ஸோ அது மாதிரி
ஆக்சுவலாக அந்த பிளாக்காக இருக்கிறது பேர் பிளாக்பெரின்னு சொல்லுவாங்க.
சரி இப்போ பாருங்கள், இதுலேயே தெரியும் பாருங்களேன்.
அது கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இது பண்ணாது.
இதோட இதே மாதிரி தான் காய்க்கும் போல். அந்த ஃபோட்டோவே அதில் போட்டிருக்காங்க. சொல்லி இது வந்து சொர்ணம் செர்ரி இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இது எப்படி காய்க்கும்போது.
செரியும் ஒரு பெரிஸ் வகை தானே. அந்த பெரிஸ் வகையிலேயே வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும், ஒரு கலரில் இருக்கும், அடுத்து வேறு கலருக்கு ஒரு ஒன்றா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறிட்டே இருக்க தன்மை பெரிஸ்க்கு தான் இருக்குது.
அதான் போல், அதனால தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா செரியோட இது வந்து பிளாக்பெரி. இப்போ அடுத்து இது என்ன
இப்போ அடுத்து வந்து இது அரைநெல்லிக்காய். நம்ம நெல்லிக்காய் நார்மல் நெல்லிக்காய் ஜூஸ் போடுறோமா, இது வந்து அரைநெல்லிக்காய் அப்படியே குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம அந்த இதே மாதிரியே ஷேப்பில் இருக்கும். நம்ம இந்த செரி இருக்குல்ல, இதே மாதிரியே இருக்கும் இந்த நெல்லிக்காய். குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுதான் வந்து பக்க கிளைகள்லாம் விட்டுருக்கு. அன்றைக்கி ஒரே ஒரு செடியாக இருந்தது, இப்போ பக்க கிளைகள் விட்டு அங்கங்கேயுமே துளிர் வச்சுருக்கு பாருங்கள் புதுசாக. அடுத்தது அது மாதிரியே பப்பாளியுமே அன்றைக்கி ஒரு கன்று தான் இருந்துச்சு, இன்றைக்கி அது சைடில் ஒரு கன்று வச்சுருக்கு. வச்சு அதுலேயுமே துளிர் விட்டு இது ரெட் பப்பாயா காய்க்கும்போது பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே வளர்ந்தோன்னே அப்பப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு வந்து இதனுடைய வளர்ச்சி, இது எப்படி வளர்க்கணும், இது எப்படி மெயின்டைன் பண்ணுறது. ரொம்ப இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். வெறும் 150 ஸ்கொயர் ஃபீட்டு தான் நம்ம இடம். பாருங்க, 5 அடி இவ்வளோ தான் அந்த காம்பவுண்டுக்கும் இந்த இடத்துக்கும் வெயில் படுற இடம் 5 அடி 30 அடி நீளம். 150 ஸ்கொயர் ஃபீட்டு தான். அந்த 150 ஸ்கொயர் ஃபீட்லேயும் நம்ம வந்து ஃபுல்லாகவே மேக்ஸிமம் நான் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே தேடி தேடி ஒவ்வொரு வெரைட்டியாக நம்ம மாடியிலையும் இருக்கணும், மரமாகவும் போகக்கூடாது, அதே சமயத்தில் நமக்கு காயும் வைக்கணுன்றதுனால எல்லாமே செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் நமக்கு இடம் இல்லை.
நம்ம இதெல்லாம் வந்துட்டு நர்சரின்ற ஒரு இதில் தான் வாங்கியிருக்கோம். நர்சரியில் தான், மயிலாடுதுறை நர்சரி வாங்கியிருந்தோம்.
மயிலாடுதுறையில் ஜோதி நர்சரி கார்டனில் தான் அவங்களே வந்து நம்ம சொன்னோம்னா அவங்களே வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிட்டு செட் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க.
இது எல்லாமே செட் பண்ணி தருவாங்க.
நம்ம இனிமேல் இதுக்கப்புறம் இது தண்ணி ஊற்றி இது வளரணும். வளர்ந்து அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன அதுக்கு மருந்து போடணும், இயற்கை உரங்கள் என்ன போடணும்.
ரொம்ப
ஆல்ரெடி இதில் வந்து இயற்கை உரங்கள் தான் போட்டிருக்காங்க. கம்போஸ்ட் போட்டிருக்காங்க, வெர்மி கம்போஸ்ட் சாரி இயற்கை உரம் இருக்குல்ல அது போட்டிருக்காங்க. மாட்டு சாணத்தோட உள்ள உரம், அப்புறம் தேங்காய் சிரட்டை, தேங்காவோட இந்த நார் இருக்குல்ல அதை வந்து மண்ணில் செரித்து அதையும் போட்டிருக்காங்க. அப்புறம் அது ஒரு இயற்கை மருந்து ஒன்று அடிச்சிருக்காங்க, பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. பார்க்கலாம் இது எப்படி
ரொம்ப அழகழகான அந்த ஃப்ளவர்ஸ் அண்டு ஃப்ரூட்ஸ்லாம் அவங்க வந்துட்டு பராமரிக்கிறதுக்காக விற்பனைக்கு விட்டுருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து நம்ம இதெல்லாம் வாங்கணும். எவ்வளோ அழகான செடிகள்லாம் அவங்கள்ட்ட இருக்கு பாருங்க.
இருக்குது பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்த்து அதை நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கலாம்.
உங்கள் வீட்லேயும் இதை மாதிரி போடுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இடம், சின்ன இடம் கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 4-5 செடி வச்சுருந்தா கூட இதை போட்டு நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி. நம்ம வீட்டில் அது போட்டு காய்ச்சி சாப்பிட்றது ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால் நீங்களும் இது வாங்கி பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆலில் போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நிறைய இது மாதிரி அப்பப்போ இதனுடைய வளர்ச்சி நிலைகளை நான் அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் இதனுடைய காய்கள்லாம் எப்படி இருக்குது, அது எப்படி பழுக்குது, எல்லாமே நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாங்க.
அது ஒரு மகிழ்ச்சியாக தான் கைஸ் இருக்கும். அதாவது நம்ம தோட்டத்திலே வந்துட்டு அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம தோட்டத்திலே வந்துட்டு இது பண்ணி சாப்பிட்றதுனால அதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம் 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 இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ஒரு சந்தோஷமான விஷயந்தான் நமக்கு.
ஆமாம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவை சந்திப்போம். அதுவரை டாட்டா, see you, bye.